வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு வருது இல்லையா? அந்த சண்டை சச்சரவு வந்து நம்ம எப்படி எதனால் வருது, அதில் அந்த சண்டை சச்சரவு வந்தால் எப்படி சரி பண்ணலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ வந்து குடும்பத்தில் வந்து நல்லா ஒன்று ஒத்துமையாக இருப்பாங்க. இருக்கும்போதே வந்து சில குறைபாடுகள் இருந்தால் சண்டை சச்சரவு வரும். அது எதனால் வருதுன்னே தெரியாது. நல்லா பேசின்னு கொண்டுன்னு ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருப்பாங்க குடும்பத்தில். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அது போல் அப்பா அம்மா இது போல் இருக்கிறவங்களுக்கும் அந்த சண்டை சச்சரவு வரும். குடும்பத்தில் எந்த நேரமும் சண்டை சச்சரவு வந்துனே இருக்கும். அது எதனால் வருதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அது வந்து சில காரணங்கள்லாம் இருக்குது. எப்படின்னா, நம்ம வாஸ்து வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும். குலதெய்வத்தோட தொடர்பு இல்லைனாலும் சண்டை சச்சரவு வரும். இல்லைன்னா வந்து ஒருத்தவங்களோட எதிரில் இருக்கிறவங்களோட கண் திருஷ்டி பொச்சிருப்பு ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்கிறாங்க இல்லையா, இந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்குது, நம்ம குடும்பத்தில் வந்து ஒத்துமை இல்லை, அவங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்குன்னு ஒரு மாதிரியா ஒரு ஏக்கம், ஒரு ஏக்கமாக பார்ப்பாங்க நம்ம குடும்பத்தை பார்த்து, இவங்க மட்டும் ஒத்துமையாக இருக்கிறாங்கன்னு. அது போல் இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும். அவங்க ஏக்கத்தில், அந்த ஏக்கத்தில் நம்ம குடும்பத்தில் சண்டை சச்சரவு வர அளவுக்கு வழிநிலையை உருவாக்கி கொடுக்கும். இல்லை ஒரு மாதிரியான அமானுஷம் இருந்தால் கூட, அந்த நீங்கள் இருக்கிற மண்ணில் இருந்தால் கூட அது போல் இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும். சரி, இதெல்லாம் வந்து போகணுன்னா நம்ம சரி பண்ணணும்னா நம்ம என்ன செய்யலாம்? சொல்கிற மாரி செய்யுங்க. வீட்டில் வந்து சாம்பிராணி போடுற மாரி நெருப்பு ரெடி பண்ணிக்கங்க. அது என்ன பண்ணுறீங்க, இந்த கொட்டாங்கச்சி இருக்குது இல்லையா, உங்களுக்கு வந்து சாம்பிராணி போடுறதுக்கு நெருப்பு இருந்தால் ரெடி பண்ணிடலாம். அந்த கறி துண்டு போட்டு நெருப்பு போடுற மாதிரி இருந்தால் ரெடி பண்ணிக்கங்க. அப்படி அது ஒரு வேளை அந்த கறி துண்டு கிடைக்கல, நீங்கள் அதை எப்படி நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா, இந்த தேங்காய் உடச்ச உடனே அந்த கொட்டாங்கச்சி இருக்குது இல்லையா, அந்த கொட்டாங்கச்சி ஒரு 2-3 எடுத்து வச்சிங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஒரு இரும்பு மாதிரி பாண்டு இல்லை ஒரு யானம், அது அந்த நெருப்பை இதில் வைக்கிற மாரி ஒரு யானம் ரெடி பண்ணிங்க. இல்லை இந்த சாம்பிராணி போடுவாங்க இல்லையா, அது போல் அந்த இது கையில் பிடிச்சி காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த இது இருந்தால் கூட பரவாயில்ல. என்ன பண்ணுறீங்க, கொட்டாங்கச்சி வந்து நெருப்பு வந்து கேஸ் அடுப்பு பற்ற வச்சு கேஸ் அடுப்பில் கொட்டாங்கச்சி வந்து வச்சு வேக வச்சிங்கன்னா வெந்துடும். எரியும் போது என்ன பண்ணுறீங்க, எடுத்து இந்த சாம்பிராணி போடுறதுல வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த வெத்தலை கடையில் வந்து புயலை, இந்த இலை புயலைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இலை புயல்னா நீட் நீட்டாக இருக்கும், நல்லா நீட் நீட்டாக இருக்கும். அந்த புயலை நல்லா பெரிய கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இலை புயலுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த புயலை வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு இவ்வளோ நீட்டு வாங்கின்னு வந்து வச்சுக்கிங்க. அதை என்ன பண்ணுறீங்க, அந்த புயலை வந்து அந்த சாம்பிராணி நெருப்பு ரெடி பண்ணி வச்சுருங்க இல்லையா, அந்த நெருப்பில் வந்து இதை நல்லா துருவி அப்படியே முறுக்கி முறுக்கி அப்படியே கீசி கீசி அதில் போடுங்க. போட்டு ஊட்ட பூரா காட்டுங்க. உள்ளே இருந்து வெளியே வரைக்கும் காட்டின்னு வாங்க. காட்டின்னு வந்தீங்கன்னா அந்த அது நம்மளுக்கு அந்த வாசனை வந்து நம்மளுக்கு ஒத்துக்காது. இருந்தாலும் நீங்கள் வந்து அதை காமிக்கணும். உள்ளே இருந்து வெளியே வரைக்கும் காமிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு அரை மணி நேரம் சென்று இந்த நம்ம வீட்டுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா சாம்பிராணி, வாசனை சாம்பிராணி, அந்த சாம்பிராணி வந்து அதை போல் நெருப்பு ரெடி பண்ணி அதை போட்டுன்னு வாங்க. போட்டுன்னு வந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஒரு மாதிரியே வீட்டில் இருக்கிற அந்த அமானுஷமாக இருக்கிறது, அந்த ஒரு மாதிரியா அந்த உள்ளே இருக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது, என்னமோ சண்டை வருது இல்லையா, அதெல்லாம் இது வந்து அப்படியே ஓரளவுக்கு இதை தடுத்து நிறுத்திடும். அந்த சண்டை சச்சரவு வராத அளவுக்கு தற்பொழுதைக்கு அதை மறைச்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த வேப்ப எண்ணெய் சுடு தண்ணி கொஞ்சோண்டு சூடு பண்ணிங்க. சுடு தண்ணி சூடு பண்ணி வேப்ப எண்ணெய் கொஞ்சம் வாங்கி வந்து அந்த சுடு தண்ணியில் ஊற்றி, சுடு தண்ணினா ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு பண்ணால் போதும் தண்ணி. அந்த தண்ணியில் வேப்ப எண்ணெய் ஊற்றி அதுவும் கூட ஒரு 2-3 ஏலக்காவை தட்டி அதில் போட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு கலக்கலக்கி வீடு பூரா தெளிச்சுன்னு வாங்க. வீடு வெளியே உள்ளெல்லாம் தெளிச்சுட்டு உங்கள் மேலேயும் தெளிச்சிக்கலாம், லைட்டாக மேலேயும் தெளிச்சிங்கன்னா அந்த அது போல் சண்டை இது வர்றதுலாம் இது ஒரு குறைபாடெல்லாம் தடுத்து நிறுத்தும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மூணாவதாக ஒன்று, இந்த கோயில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து ஏகசாலை கட்டுவாங்க. ஏகசாலைன்னா அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஏகசாலை வந்து கட்டி அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் போயிட்டா பிறகு அந்த மண் அப்படியே இருக்கும். அந்த ஏகசாலை கட்டின மண், அந்த மண்ணை எடுத்தாந்து நீங்கள் வீட்டு எதிர் வாசப்பில்லை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வாசப்பில்லை கட்டி தொங்க விடலாம். இல்லைன்னா மஞ்சள் கலர் துணி, அந்த துணியில் கூட அந்த மண்ணை போட்டு முடிச்சு போட்டு மேலே கட்டி தொங்க விடலாம். அதை எடுத்தாந்து பூஜை ரூமில் வச்சாலும் ரொம்ப சிறப்பு. இல்லை உங்களுக்கு அது போல் வைக்க முடியலன்னா நீ வாசப்படிலையும் கட்டி போடலாம். இது வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து இதனால தான் சண்டை வருது, அதனால தான் சண்டை வருதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு குறைபாடு இருந்தால் சண்டை சச்சரவு வந்துனே இருக்கும். அதெல்லாம் இது வந்து சரி பண்ணும். நம்ம சண்டை எதுக்கு தான் போடுறோன்னே தெரியாது. ஆனால் சண்டை போட்டீங்க, சண்டை போட்டதுக்கப்புறம் அப்புறம் யோசனை பண்ணி பார்ப்பீங்க, எதனால் சண்டை போட்டோன்னு தெரியல. அப்புறம் போட்டதுக்கப்புறம் நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்ப்பீங்க, தேவையில்லாததுக்கெல்லாம் சண்டை போட்டுமேன்னு. அதெல்லாம் வந்து இது எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணினே வரேன். இது என்ன பண்ணுறீங்க, தொடர்ந்து ஒரு வாரம் வாரம் செஞ்சுனே வாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்கன்னா அதே போல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. தொடர்ந்து வாரம் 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 செஞ்சுனே வாங்க. இது அந்த சண்டை சச்சரவு வர்றது அளவுக்கு இதை தடுத்து நிறுத்தும். இது ஒரு எளிமையான பரிகாரம். இந்த புயலை அந்த சாம்பிராணி போடுறேன் இல்லையா, புயலை இது பிச்சு நெருப்பில் போட்டு காமிக்கிறேன் இல்லையா, அப்போ தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த வாசனை நம்மளுக்கு ஒத்துக்காது. இருந்தாலும் அதை போட்டு தான் ஆகணும். வீட்டில் ஒரு மாதிரியாக அமானுஷம், அந்த கெட்ட சக்திலாம் இருந்தாலும் அது வெளியே ஓடிவிடும். அந்த வாசனைக்கு அதுக்கும் பிடிக்காது. ஒரு மாதிரியாக நெடி ஏறுற மாரி இருக்கும். அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் சாம்பிராணி, இந்த சாம்பிராணி, இந்த வாசனை சாம்பிராணி போட்டுன்னு வாங்க. போட்டுன்னு வந்தீங்கன்னா அதுக்கு அதுக்கும் அப்படியே அந்த இதை மறைச்சிரும். நீங்கள் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.